செய்தி மூலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் ரவிசங்கர். இந்த செய்தி மூலம் நிகழ்ச்சி மூலம் தவறாக கட்டமைத்து தவறான செய்திகள் உங்களுக்கு வழங்கப்படுவதை தடுத்து உண்மையான செய்திகள் உங்களுக்கு சேரும்படி செய்கிறோம். முதலாவதாக என்னுடன் என்னுடைய நண்பர் ராமானுஜம் சாரும் சேர்ந்து கொள்வார். முதலாவதாக ஒருவரை செய்திகளை படிக்கிறோம். நண்பர் ராமானுஜம் ஆரம்பித்து வைப்பார்.
வணக்கம். வணக்கம், நான் ராமானுஜம். என்னுடைய முதல் ஒருவரி செய்தி, கல்கத்தா உயர் நீதிமன்றம் என்பது பாஜகவின் ஆன்மீக சுற்றுலா தலமாக பிஜேபி கா தீர்த்த கேந்திரா மாறிவிட்டதாக மம்தா பானர்ஜி குற்றச்சாட்டு. நமக்கு தெரியும், இந்த டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் ஸ்கேம்ல இருபத்தாறாயிரம் பேருடைய நியமனம் தப்புன்னு சொன்னதுக்காக இவங்க இப்படி ரியாக்ட் பண்றாங்க. ரெண்டாவது ஒருவரி செய்தி, நெஸ்லே நிறுவனத்தின் செரிலாக் அந்த பானத்துல அதிக சர்க்கரை உள்ளதாக எழுந்த புகாரில் குழந்தைகள் உரிமைகள் ஆணையம் உத்தரவுப்படி அந்த மாதிரிகள் ஆய்வு செய்யப்படுகின்றன.
ஆம்.
மூணாவது ஒருவரி செய்தி, மணல் கொள்ளை வழக்கில் அமலாக்கத்துறையால் அழைக்கப்பட்ட ஐந்து மாவட்ட கலெக்டர்கள் உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி இன்று சென்னை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜர். சார், நீங்க அடுத்த மூணு சொல்லுங்க.
நாலாவது ஒருவரை செய்தி, மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான நிதின் கட்காரி அவர்கள் மகாராஷ்டிர மாநிலம் மக்களவை தொகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் புதன்கிழமை அன்று உரையாற்றும் பொழுது கடும் வெப்பம் காரணமாக மேடையில் மயங்கி விழுந்தார். ஐந்தாவது செய்தி, போலி பணமோசடி வழக்கில் போலீஸ் நடவடிக்கை எடுக்கப்படும் என மிரட்டப்பட்டதால் ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தின் முன்னாள் பெண் இயக்குனரும் மூத்த குடிமகளும் ஆன அவர் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் இழந்தார். ஆறாவது செய்தி, சந்தேகத்திற்கு இடமான ஹேக்கிங் மற்றும் கையாளுதல் ஆகியவற்றின் அடிப்படையில் மட்டுமே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தொடர்பான எந்த உத்தரவையும் பிறப்பிக்க தயாராக இல்லை என்று உச்சநீதிமன்றம் புதன்கிழமை ஆணைத்தரமாக தெரிவித்து உள்ளது. சார், நீங்க இப்போ அடுத்த செய்திகளை ஆரம்பிக்கலாம் சார்.
ஆ, என்னுடைய அ, விரிவான செய்தி இப்ப இதுதான் இன்னைக்கு பர்னிங் டாபிக். சாம் பிட்ரோடாவின் கருத்துக்கு பிறகு காங்கிரஸ் முற்றிலுமாக அம்பலப்படுத்தப்பட்டு விட்டது அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. இந்த காங்கிரஸோட அயலக அணி தலைவர் அவர் தான் சாம் பிட்ரோடா, ஒரிசா மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் அவர் அவரை பத்தி தான் இப்ப எல்லா ஊடகங்கள்லையும் இப்ப செய்தி போயிட்டு இருக்கு. அவர் வந்து ஒரு தொலைக்காட்சி பேட்டியில அமெரிக்காவில் பரம்பரை சொத்துக்கு வரி உள்ளது அப்படின்னு பேசியிருக்காரு. அவர் கொஞ்ச நாள் அமெரிக்கா குடிமகனா இருந்தாரு, அப்புறம் இந்தியாவுக்கு வந்துட்டாரு. நூறு மில்லியன் டாலர் உங்களுக்கு சொத்து இருந்து அந்த நபர் இறக்கும் போது நாற்பத்தஞ்சு சதவீதம் சொத்து மட்டுமே வாரிசுகளுக்கு உரிமையானது, மிச்சம் இருக்கிற ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு சுவாரஸ்யமான சட்டம், உங்கள் செல்வத்தில் பாதியை பொதுமக்களுக்கு விட்டு கொடுக்கும் நியாயமான சட்டம், இந்தியாவில் இது போன்று இல்லை. நூறு மில்லியன் சொத்து இருந்த அது எல்லாமே வாரிசுக்குத்தான், பொதுமக்களுக்கு எதுவுமே இல்லை. இதுல மாற்றம் தேவை, மக்கள் விவாதிக்க வேண்டும் அப்படின்னு அவர் திருவாய் மலர்ந்து அருளி இருக்கிறாரு. இப்ப இதுதான் பெரிய பிரச்சனையா போச்சு. காங்கிரஸுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனை, இது வந்து ஒரு பெரிய அஹ், அஹ், சலசலப்பை ஏற்படுத்திட்டு காங்கிரஸுக்கு தேர்தல் சமயத்துல பின்னடைவை ஏற்படுத்தி விடுமோங்கிற பயம் வந்துடுத்து. உடனே அவரே எக்ஸ் தளத்துல ஐம்பத்தஞ்சு சதவீதம் எடுத்துக்கொள்ளப்படும் என்று யார் சொன்னது? அவரே சொல்றாரு, இந்தியாவில் இது நடைமுறைப்படுத்தப்படும் என்று யார் சொன்னது? பாஜக மற்றும் ஊடகங்கள் ஏன் பதற்றப்படுகின்றன? நான் அமெரிக்க சட்டம் பற்றி சாதாரணமாக தெரிவித்தேன், இதுல உள்நோக்கம் எதுவும் இல்லை. உடனே காங்கிரஸ் அவங்க என்ன பண்றாங்கன்னா, யோ இது பிரச்சனையா போயிடும் போல இருக்கு அப்படின்ட்டு உடனே டேமேஜ் கண்ட்ரோல் என்ன சொல்றாங்க, அவர் சொன்னது அவருடைய சொந்த கருத்து, அது காங்கிரசின் கருத்து இல்ல அப்படின்னுட்டு அது வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்றாரு அப்படின்னு மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா என்னன்னா அவர் சொன்ன த செய்தியே தவறானது.
ஓ
ஏன்னா அமெரிக்காவுல வந்து இவர் சொல்ற மாதிரி அவ்வளவு மோசமா இல்ல அந்த சட்டம். அதுல வந்து ஒரு உச்சவரம்பு கொடுத்திருக்காங்க, நல்ல உச்சவரம்பு கொடுத்திருக்காங்க. அந்த செல்வந்தர் வந்து தன்னோட சொத்தை பிள்ளைகளுக்கோ பெற்றோருக்கோ வழங்கினால் எந்த வரியும் இல்லை. வேறு இந்த பெற்றோர் பிள்ளைகளை தவிர மற்ற உறவினருக்கு வழங்கினா கூட அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வரி சதவீதம் வரி இருக்கு. அதை வந்து அப்படியே கவர்மெண்ட் எடுத்துக்கணும்னு இல்லை. ஆனா இங்க வந்து அதை வந்து மாத்தி சொல்லி எல்லார்கிட்டையும் எடுத்து அவங்களுக்கு கொடுத்துடுவாங்க அப்படின்னு இது வந்து ஒரு ஒரு மடை மாற்றம் பண்ணி இருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு பெரிய சச்சரவா போயின்னு இருக்கு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சாம் பிட்ரோடாவும் சர்ச்சையும் உடன் பிறந்தவை. அவர் எப்ப வாயை திறந்தாலும் ஏதாவது ஒரு சர்ச்சை வந்திருக்கு.
ஆமா,
முன்னாடி இந்திரா காந்தி அவங்க வந்து அவங்களோட மெய்காப்பாளர்களால், சீக்கிய மெய்காப்பாளர்களால சுட்ட சுடப்பட்டு இறந்த பின்ன அந்த டெல்லியில இருக்கிற சீக்கியர்கள் மேல ஒரு கடுமையான தாக்குதல் ஒரு நடந்தது. நிறைய பேர் அதுல பாதிக்கப்பட்டாங்க, உயிரிழந்தாங்க. அந்த சமயத்துல இவர் அதை பத்தி கருத்து சொல்லும் போது, ஆனது ஆயிடுத்து, இப்ப என்ன அதுக்கு ஹுவாத்தோ ஹுவா அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. அவ்வளவு சாதாரணமா அதை வச்சு இப்ப நெட்டிசன்கள்லாம் இவரை கிழிச்சு எடுக்கிறாங்க. ஹுவாங்கிற வார்த்தை எந்தெந்த சினிமா பாட்டுல வந்ததோ இந்தி சினிமால அந்த எல்லா பாட்டையும் போட்டு அவரோட மானத்தை வாங்குறாங்க. ஏ கியா ஹுவா கேசே ஹுவான்னு ஒரு பாட்டு அந்த காலத்துல சினிமா பாட்டு. அது மாதிரி எல்லா எங்கெல்லாம் ஹுவாங்கிற பாட்டு வந்ததோ அதை போட்டு இவரை போட்டு கிழிச்சு எடுக்கிறாங்க.
சரி,
அதனால இது வந்து இவர் வந்து தேவையில்லாத இது இப்ப இந்த சமயத்துல பிரச்சனை இழுத்து விட்டுருக்காரு. சார், நீங்க அடுத்த செய்தி சொல்லுங்க.
என்னுடைய அடுத்த செய்தி ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. jp morgan chase அப்படின்னு ஒரு பெரிய அமெரிக்க இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி இருக்கு. அந்த பேங்குடைய நிர்வாக அதிகாரி, தலைமை நிர்வாக அதிகாரி, அவர் வந்து பிரதம மந்திரி narendra modi அந்த அளவுக்கு பாராட்டி இருக்கார். பிரதம மந்திரியுடைய தலைமைத்துவத்தை பாராட்டி சவால்கள் மற்றும் துணிச்சலான சீர்திருத்தங்களுக்கான அவரது முன்முயற்சி அணுகுமுறை என்று பாராட்டி இருக்கிறார். எங்க பாராட்டினார்னா, நியூயார்க் எக்கனாமிக் கிளப்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில அந்த jp morgan chase அந்த கம்பெனியுடைய சிஇஓ டிமான்னு பேரு, அவர் வந்து பிரதம மந்திரியுடைய சாதனைகள் போன பத்து வருஷத்துல என்ன மாதிரி சாதனைகள்லாம் பண்ணியிருக்கார் அப்படின்னு ரொம்ப விரிவா எடுத்துரைத்திருக்கார். அவர் அந்த மாதிரி சொல்லும் பொழுது அங்கீகார அமைப்பு, பரவலான வங்கி அணுக அணுகல், அதாவது easy accessibility to the banking transaction, குறிப்பிடத்தக்க அளவுல வறுமை குறைப்பு, இதெல்லாம் பத்தி அவர் பேசும் பொழுது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நிறைய அமெரிக்க அரசு அதிகாரிகள் கற்பனை செஞ்சு பார்க்கிறாங்களாம், அவர்களும் அந்த அமெரிக்க நாட்டை இந்த மாதிரி நடத்த வேண்டும் என்று. இது ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லையா? அவர் என்ன மேல என்ன சொல்றாரு?
கரெக்ட் டைம் தேர்தல் டயத்துல வந்திருக்கு இது.
கண்டிப்பா அவர் இன்னும் ஆமா இன்னும் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியால ஒவ்வொரு குடிமகனும் கை அல்லது கண் அல்லது விரலால் அங்கீகரிக்கப்படுகிறார்கள்.
தேர்தல் சமயத்துல வந்திருக்கு.
அதாவது பயோமெட்ரிக் இது அங்கீகரிக்கப்படுகிறார்கள்.
ம்.
எழுபது கோடி பேருக்கு வங்கி கணக்கு உள்ளது. அவர்களின் மாற்றப்பட்ட பண பரிவர்த்தனை, அதாவது டிஜிட்டல் டிரான்சாக்சன் மிக சரியாக துரிதமாக நடந்து வருகின்றன.
இந்தியா. ஆ.
அவர் மேலும் இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டத்தை, இந்தியாவின் கல்வி முறை மற்றும் உள்கட்டமைப்பை பாராட்டிய அவர் டிமாண்ட் என்ன சொல்றார் அப்படின்னா, அதிகாரத்துவ தடைகளை உடைப்பதில் மோடியின் தீர்க்கமான நடவடிக்கைகளை அவர் வலியுறுத்தி கூறுகின்றார். அவர் என்ன சொல்றார்? இந்தியால நம்ப முடியாத கல்வி முறை, நம்ப முடியாத இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு உள்ளது. நாட்டில் உள்ள பரம்பரிய பாரம்பரிய அதிகாரத்துவ அமைப்புகளை உடைத்து பிரதமர் மோடி எப்படி தான் மிகவும் கடினமானவர், அதாவது கடினமானவர்னா சர்வாதிகாரி இல்ல, டெமோக்ராட்டிக் இல்ல, உறுதி, எங்க தவறு நடந்தால் அதை தண்டிச்சு கேட்கிறார்.
உறுதி, மன உறுதி. ம்.
இந்த மாதிரி கண்டிப்பா ஒரு பிரதம மந்திரி நாட்டுக்கு வேணுங்க. அவர் மேல என்ன சொல்றார்? ஊழலை கட்டுப்படுத்துவதற்கும் மில்லியன் கணக்கான கோடிக்கணக்கானவர்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதற்கும் இந்தியாவின் நெறிப்படுத்தப்பட்ட வரிமுறை டாக்ஸ் கலெக்ஷன் சிஸ்டத்தை பாராட்டி பேசியிருக்கார்.
ம், ம்.
அவர் என்ன சொல்றார்? இங்குள்ள தாராளவாத பத்திரிகைகள், அதாவது இந்தியாவில் இருக்கிற பத்திரிகைகளை பத்தி எங்களுக்கு தெரியும், அவங்க எல்லாரும் மோடிய நரக வேதனை கொடுக்கறாங்க மோடிக்கு. அப்படி இருந்தும் நாற்பது கோடி மக்களை வறுமையிலிருந்து இவர் மீட்டுள்ளார்.
<laughs> மீட்டெடுத்திருக்கிறார்.
அரசியல் அரசியல் சுதந்திரங்களை ஒதுக்குவது இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் செழுமை மற்றும் உலக சமூகத்தின் முன்னணி உறுப்பினராக நாட்டின் பங்கை மேம்படுத்தும் மோடி அரசாங்கத்தின் அபிலாஷைகளின் சிறந்த நலன்களுக்காக ஃபைனான்சியல் டைம்ஸ் ஆசிரியர் குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பிறகு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ ஃபைனான்சியல் டைம்ஸ் பிரதமரை ரொம்ப பாராட்டி இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்தியாவில் இருபத்தொன்பது ஸ்டேட்ஸ் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அமெரிக்கால இருக்கா மாதிரி, ஐரோப்பால இருக்கா மாதிரி அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டே டாக்ஸ் இருக்கு. அவங்க டிஃப்ரெண்ட் டாக்ஸுக்கு மீன் பண்றது ஸ்டேட்ல இருக்கிற வேட்டு அதெல்லாம் மீன் பண்றாங்க, அதெல்லாம் அதை மீன் பண்றாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது இவர் வந்து என்ன பண்றார், முற்றிலும் வேறுபட்ட வரி அமைப்புகளை கொண்டு வரன. இது மிகப்பெரிய ஊழலுக்கு வழிவகுக்கிறது. அது எல்லாவற்றையும் தகர்த்து இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு மோடி அவர்கள் கொண்டு சென்றுள்ளார் அப்படின்னு jp morgan chase உடைய chief economic chief I mean executive officer பேசியிருக்கார். இது வந்து நம்ம பிரதமருக்கு கிடைத்த பெரிய ஒரு அங்கீகரிப்பு.
மிகப்பெரிய பாராட்டு. ஆமா ஆமா.
இதை வந்து நம்ம அரசியல்வாதிகள், நம்ம ஊடகங்கள் இதெல்லாம் புரிஞ்சிட்டு இதை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. Thank you.